ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இன்றைய வேத வசனம், நம்பிக்கை உடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். சகரியா ஒன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். அரண் என்பது என்ன? ரட்சிப்பையே அது அரணாக ஏற்படுத்துவேன். பிரியமானவர்களே, தேவன் நமக்கு அரணாக இருக்கிறார். ஆகவே பாவத்திலே சிறைப்பட்டிருக்கிறீர்களா? வியாதியிலே சிறைப்பட்டிருக்கிறீர்களா? கடனிலே சிறைப்பட்டிருக்கிறீர்களா? சிறைப்பட்டு போன நாம் அரணாகிய தேவனிடத்தில் திரும்பும்போது, நம்முடைய அரணாகிய ரட்சிப்புக்கு நேராய் திரும்பும்போது அவர் நன்மையை தருகிறவராய் இருக்கிறார். இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, தேவன் இரட்டிப்பான நன்மைகளால் நம்மை திருப்தியாக்க அவர் வல்லவராயிருக்கிறார். நீ திரும்புவதற்கு மனதாயிருந்தால் என்னிடத்தில் திரும்பு என்று சொல்லுகிறார். இன்றைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று சொல்லுகிற அநேகர் கர்த்தரிடத்தில் திரும்பாதபடி உலகத்தின் வழிகளிலே போய்க் கொண்டிருக்கிறார்கள். எனக்கு அருமையான சகோதரனே, சகோதரியே, நீங்கள் அரணாகிய கர்த்தரிடத்தில் திரும்பும்போது என்னுடைய வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்கள் குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்களுடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இரட்டிப்பான நன்மைகளை கர்த்தர் உங்களுக்கு தருவார். அவர் பொய் சொல்லுகிற தேவன் அல்ல. ஓ, யோபுவை கர்த்தர் இரட்டத்தனையாக ஆசீர்வதித்தது உண்மை. உங்களையும் இரட்டிப்பான நன்மைகளால் கர்த்தர் நிரப்புவார். இரட்டிப்பான நன்மைகளால் கர்த்தர் உங்களை திருப்தியாக்குவார். தொடர்ந்து நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். இன்றைய வேதாகம விடுகதை, இன்றைய வேதாகம விடுகதை, ஊமை ஊரை கெடுக்கும், பெருச்சாளி வீட்டை கெடுக்கும், இவனோ மிகுந்த நன்மையை கெடுப்பான். அவன் யார்? ஊமை ஊரை கெடுக்கும், பெருச்சாளி வீட்டை கெடுக்கும், இவனோ மிகுந்த நன்மையை கெடுப்பான். அவன் யார்? உங்களுடைய விடைகளை கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுக்கிறேன், அதற்கு நீங்கள் எழுதுங்கள். மாத்திரமல்ல, என்னுடைய இமெயில் ஐடி நான் கீழே தெரியப்படுத்துகிறேன். அதற்கு உங்களுடைய பதில்களை நீங்கள் தெரியப்படுத்தும்படியாக உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய ஜெப குறிப்புகளை எனக்கு வாட்ஸ்அப்பின் மூலமாக நீங்கள் எழுதலாம், தொடர்ந்து வாய்ஸ் மெசேஜ் அனுப்பலாம். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், நீங்களும் எங்களுக்காக ஜெபிங்கள். கேள்வி எண் பதினான்கில் கேள்வி எண் பதினான்கு, ரோமர் குடியேறிய பட்டணம் எது?
விடை, சரியான விடை பிலிப்பு. அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். ரோமர் குடியேறின பட்டணம் எது? விடை பிலிப்பி பட்டணம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினாறாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். ஜெபம் செய்வோம். பரலோகத்தில் வாசமாய் இருக்கிற பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, இந்த உயிர்த்தெழுந்த நாளிலே தகப்பனே, நாங்கள் வாரத்தின் முதல் நாளிலே உம்முடைய சமூகத்துல கூடி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. யாரெல்லாம் நன்மைகளை இழந்து, ஆசீர்வாதங்களை இழந்து ஆண்டவரே, கடனில் சிறைப்பட்டு, வியாதியில சிறைப்பட்டு, சத்துருடைய போராட்டத்தினால் சிறைப்பட்டு சிறைகளாய் காணப்படுகிறார்களோ, கர்த்தர் அந்த சிறையிருப்பை மாற்றி இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் சொன்ன தேவன் உம்முடைய ஜனங்கள் திரும்பவும் உம்மிடத்தில் திரும்ப, சபைக்கு திரும்ப, ஆராதனைக்கு திரும்ப, அரணாகிய உம்மிடத்தில் திரும்ப ஆண்டவர் உதவி செய்வீராக அப்பா. எனக்கு நன்மை நடக்கவில்லையே, தீமை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேனே என்று புலம்புகிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் இரட்டிப்பான நன்மைகளை தருவீராக. இன்றைக்கு ஒரு ஆசீர்வாதத்தை தருவீராக அப்பா. கண்ணீர்கள், வியாதிகள், துன்பங்கள், துயரங்கள், கேன்சர் வியாதிகள் ஆண்டவரே, இருதய சம்பந்தமான வியாதிகள் ஆண்டவரே, சுகர் வியாதிகள், பிரஷர் வியாதிகள், தோல் சம்பந்தமான வியாதிகள் ஆண்டவரே, நரம்பு சம்பந்தமான வியாதிகள் அப்பா, ஆலை லூயா, பலவிதமான கட்டிகள் சுகமாகட்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. உங்க கரத்திலே எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். எனக்கு நன்மை கிடைக்காதா, என்னுடைய வாழ்க்கையில நன்மை உண்டாகாதா, எனக்கு நன்மை வராதா என்று அங்கலாய்த்திருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திலும் நம்முடைய நன்மையால் திருப்தியாக்கும். கர்த்தர் நன்மையானதை தருவார் என்ற வேத வார்த்தையின்படி உம்முடைய ஜனங்களுக்கு நன்மையானதை தந்து அவர்களை திருப்தியாக்கும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளைக்கு உங்களை பார்க்கிறேன். Happy Sunday. God bless you. God bless you.